மாமா நான் ரெடி ஆயிட்டேன், கிளம்பலாமா?
கனியே ஒரு நிமிஷம். ஏன் கனியே, நானும் உங்ககிட்ட படிச்சு படிச்சு சொல்கிறேன், நீ என் பேச்சு கேட்குற மாதிரி ஒன்றும் தெரியலையே. எங்கள் அம்மாவே எதுவும் பேசுனா நீ வாயை திறக்காதுன்னு தானே சொல்கிற. அப்புறம் எதுக்கு கனி நீ முந்திரிக்கிட்டே முந்திக்கிட்டு முந்திக்கிட்டு அவங்கக்கிட்ட வம்பு கட்டிக்கிட்டு போற? இப்போ பிறகு உன் பேர் தானே கெட்ட பேராக மாறும். என்ன நீ வயசானவங்க எதுவும் பேசுவாங்க தான், அது கொஞ்சம் பொறுத்து போகிறதுல என்ன உனக்கு?
நீ பேசுறதெல்லாம் பார்த்தா நான் தான் என்னமோ உங்க அம்மா கிட்ட சண்டைக்கு போன மாதிரி இல்லை பேசுற. சரி, நான் தெரியாம தான் கேட்குறேன். ரெண்டு பேரும் சாப்பிட்டுக்கிட்டு தானே இருந்தோம், அவங்களுக்கு அதுல என்ன கஷ்டம்? அவங்க பாட்டுக்கு பேசாம இருக்க வேண்டியதானே? ஏன் அப்பதான் ஒப்பாரி வச்சு அழுவணுமா? இப்போ என்ன, அவங்க பிள்ளை அவங்க கிட்ட அவங்க வீட்டில் தானே இருக்காங்க. ஒரு ஒரு வீட்டிலலாம் மருமக பிள்ளைய கல்யாணம் ஆன ரெண்டாவது நாளே பிரிச்சு கூப்பிட்டுக்கிட்டு எங்கேயாவது கண்ணுக்கு தெரியாத இடத்துக்கு போயிடுறாங்க. அப்படியெல்லாம் நான் எதுவும் செஞ்சேனா என்ன? சரி, ஏதோ சண்டை, அதனால அவங்களுக்கும் பிடிக்கல எனக்கும் பிடிக்கல, சரி நான் பேச வேணாம்னு ஒதுங்கிட்டேன். அதுக்காக உட்காந்தா குத்தம் நின்னா குத்தம்னு எப்ப பாரு ஏதாவது என்னைய சொல்லிக்கிட்டே இருந்தா அப்ப அவங்க கொட்டை கொட்டை நான் குனிஞ்சுக்கிட்டே இருக்கணுமா மாமா? நீ உங்க அம்மான்றதுக்காகலாம் சொல்லாத, நீ ஏன் நியாயத்தை சொல்லு. நான் எவ்வளவுதான் உங்ககிட்ட பொறுத்து போறது?
சரி வா வா, ஏற்கனவே வேற ஆஸ்பத்திரிக்கு நேரம் ஆயிடுச்சு, அந்த டாக்டர் வந்துருவாங்க, வா.
ஆ வா போலாம். இது வேற இருக்கிற டென்ஷன்ல பிபி எவ்வளோ ஏறி போயிருக்குன்னு தெரியல. போன முறையே டாக்டர் பிபி அதிகமாக இருக்கு, அதிகமாக கோவப்படாதீங்கன்னு சொன்னாரு. ஆனால் பாரு, அவங்க எது எதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு சொல்கிறாங்களோ அது மட்டும் தான் நடந்துக்கிட்டு இருக்கு.
நீ பாட்டுக்கு இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட வேண்டியதுதானே? டாக்டர் தான் உன்னைய கோவப்படக்கூடாது அழக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்கல்ல, அப்புறம் என்ன நீ? முதல்ல நமக்கு நம்ம பிள்ளை தான் முக்கியம், மற்றவங்களாம் அப்புறம் தான். அதை பார்க்காம நீ சும்மா எதுக்கு கோவப்பட்டுக்கிட்டு நிற்கிற? உன் கோவத்தை முதல்ல குறைச்சிக்க கனியே, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். நீ ரொம்ப எல்லாத்துக்கும் கோவப்படுற, சும்மா தேவையில்லாத சாதாரண விஷயத்துக்கு கூட நீ எடுத்ததும் கோவப்படுற, இது குடும்பத்துக்கு ஆகாது, அவ்வளோதான் நான் சொல்லுவேன்.
ஏமாம்மா எதுக்கு கோவப்படணும் எதுக்கு கோவப்படக்கூடாதுன்னு எனக்கு தெரியாதா? அப்ப நான் என்ன எல்லாரையும் பிடிச்சி கத்துறதுக்கு சண்டை போடுறதுக்கு பைத்தியக்காரியனா? என்னப்பா பேசிக்கிட்டு இருக்க நீ?
சரி கோச்சிக்காதடி, வாடி வாடி, கோவப்படாதுன்னு இப்பதான் சொன்னேன், மறுபடியும் அதுக்கும் கோவப்படுற பத்தியா? சரி வா வா, இனி உனக்கு எப்பெல்லாம் கோவம் வருதோ அப்பெல்லாம் கோவப்படு. உன்னை எப்படி சமாதானப்படுத்தணும்னு எனக்கு தெரியும். உனக்கு கோவம் வர்றப்பெல்லாம் உன்னை நான் எப்படி ஆஃப் பண்ணுறேன் பாரு.
ஆ அந்த மாதிரி என்ன பண்ணுவீங்களா சாரு?
என்ன பண்ணுவேன்? கோவப்பட்டு சத்தம் போடுவேன், அப்போ டக்குன்னு பக்கத்துலேருந்து பச்சாக்குன்னு ஒன்று கொடுத்துருவேன், அவ்வளவுதான், சோழி முடிஞ்சிடும்.
சீப்போ திருட்டு பையா திருட்டு பையா, எப்ப பாரு அதை பத்தி மட்டுமே உனக்கு நினப்பு.
அப்புறம் என்னாடி கண்டுக்கவே மாட்டேங்கிற, வேற எதை பற்றி நினைக்கிறதா? சரி வா, போகலையாவது மாமனுக்கு ஏதாவது பார்த்து செய்யு.
என்ன செய்யணுமா இப்ப? என்ன செய்யணுமா உங்களுக்கு?
எட்டி போகிற வழியில் பஞ்சு மிட்டாய் கிஞ்ச மிட்டாய் ஏதாவது வாங்கி கொடுட்டுன்னு சொன்னான், வேற ஒன்றும் உன்னைய செய்ய சொல்லலை. இப்போ என்ன, போகையில் பைக்கில் போகும்போது என் தோள் மேலே கையை போடு, என் சட்டையை பிடிச்சிக்க அப்படின்னு நான் சொல்லவா போகிறேன்? அப்படி சொன்னாலும் செய்யறது கிடையாது. என்னமோ யாரு கூடயோ எங்கேயோ பைக்கில் வர மாதிரி 10 அடி தள்ளி உட்காந்துக்கிட்டு வர. ஸ்பீடு பிரேக்கர்லையாவது மேலே கெட்டிமாக பிடிச்சிக்கொன்னு பார்த்தா அப்பயும் எல்லாரும் பார்க்குறாங்க, பொறுமையாக பொறுமையாக போங்கிற. அவன் வண்டியை வாங்கி வச்சுக்கிட்டு வானத்தில் ஓட்டுற மாதிரி ராக்கெட்டில் பறக்கிற மாதிரி பறக்கிறான். நீ என்னன்னா என்னமோ மாட்டு வண்டியை அடிச்சு ஓட்டுற மாதிரி நவுத்திக்கிட்டு போக சொல்கிற.
ஐயோ, எனக்கு பப்ளிக் பிளேஸ்லலாம் இந்த மாதிரிலாம் ஹஸ்பண்ட் கிட்ட பேசுறது, அவங்க கையை பிடிச்சி நடக்கிறது அதெல்லாம் பிடிக்காத மாமா, உனக்கு தெரியும்ல.
பேசாம உனக்கு கண்டிஷன் கனிமொழின்னு பேர் வச்சிருந்துருக்கலாமடி. எல்லாத்துக்கும் கண்டிஷனு. எப்பா உங்க வீட்டில் உனக்கு எப்படிதான் வச்சிருந்தாங்களோ தெரியல. வா வா.
ஹலோ ஹலோ, என்ன என்ன? எங்கள் வீட்டிலலாம் எங்களை நல்லா தான் வச்சுருந்தாங்க. இங்கே வந்த பிறகு தான் நாங்கள் அப்படியே டோட்டலாக மாறிட்டோம்.
எப்ப பாப்பாப்பா என்ன வாயி என்ன வாயி, கொஞ்சம் நெஞ்ச வாயா? ஐயோ கடவுளே, இப்படி ஒரு வாயாடி எப்படிதான் கடவுளே எனக்கு கொண்டு வந்து விட்டான்னு தெரியல.
யாரு நான் வாயடியா?
உன்னையும் சொல்லலம்மா, வா போலாம். நான் ஏதோ என் தலையெழுத்து நினைச்சு புலம்புறேன்.
என்னது தலையெழுத்து நினைச்சு புலம்புறியா? அப்ப என்னைய கட்டிக்கிட்டது உனக்கு தலையெழுத்தா?
ஏய் நாடி, எது சொன்னாலும் அதுல ஏதாவது ஒரு தப்பு கண்டுபிடிச்சு சண்டை வாங்குற. இந்த பாரு, அப்புறம் நம்ம சண்டை போடுறத பார்த்து எங்க அம்மாவும் எங்க அக்காவும் அப்படியே வெடி வெடிச்சு கொண்டாடுங்க. ஒழுங்கா பேசாம வந்துட்டு சொல்லிவிட்டேன்.
ம்,
அங்க அப்படியே ஆஸ்பத்திரிக்கு போய் டாக்டர் என்ன சொன்னாலும் மண்டை மண்டையா ஆட்டிக்கிட்டே இருக்கக்கூடாது. எல்லாத்தையும் நல்லா விலாவரியா கேட்கணும், சரியா? எப்பப்ப மாத்திரை சாப்பிடணும், என்ன பண்ணணும், பழம்லாம் எது சத்தா சாப்பிடணும்னு கேட்கணும்டியா.
அதெல்லாம் எங்களுக்கு தெரியும், உங்க வாயை பொத்துங்க.
எதுவும் பேச முடியலையே இவகிட்ட. எப்பா
அவ்வளோ அக்கறையா இருந்தா நீங்களே வந்து கேட்கறது.
எங்களை உள்ள விட்டா நாங்க வந்து கேட்க மாட்டோமா?
சரி நடைய கட்டு நடைய கட்டு, எம்பிட்டு நேரம் தான் இங்கேயே நின்று பேசிக்கிட்டு இருக்கிறது.
என்னடி ஆஸ்பத்திரியில யாரையுமே காணோம், நம்ம ரெண்டு பேர் மட்டும் தான் இருக்கோம் போல இருக்கு. ஒருவேளை எல்லாரும் வந்து பார்த்துட்டு போயிட்டாங்களே.
இரு இரு, இன்னொரு 10 நிமிஷம் கழிச்சு தான் டாக்டர் வருவாங்க, இப்பவே வரமாட்டாங்க. பேண்ட் சட்டை போட்டு வந்தேன் என்ன, எங்க போனாலும் இந்த வேட்டி சட்டையே தான் போட்டுக்கிட்டு கிடக்குற. ஐயோ, பாக்குறவங்களாம் எப்படி பாக்குறாங்க பிரவனைய, நம்ம திருட்டு பையில பாக்குற மாதிரி இல்ல பாக்குறாங்க.
யாராவது எங்கேயாவது பார்த்தா பாருங்க வீடு. உனக்கு அவங்களாம் என்னைய பார்க்கறது என்ன திருடனை பார்க்குற மாதிரியே இருக்கு? ஆ, யாரா இவன் கருப்பா கலையா அழகா இருக்கானு கூட தான் பார்ப்பாங்க.
பாப்பாங்க பாப்பாங்க, அந்த ஆசை வேற இருக்கா உனக்கு?
என்னடி என்ன நீ என்ன நினைச்சுக்கிட்ட நீ? நாங்களாம் யார் தெரியுமா? ஒரு நாளைக்கு எத்தனை பிகர் எங்களை திரும்பி பார்க்கணும்னு தெரியுமா?
எங்களுக்கு எப்படி தெரியும்? நீங்க போற வர இடமெல்லாம் நாங்க என்ன உங்க கூடயே வரோம்? என்னத்தை செய்ய, ஒருத்தவனுக்கு உட்காரவே துப்பு இல்லையா, அவனுக்கு 9 பொண்டாட்டிக்கு ஆசையா.
ஏய், இப்போ யார் சொன்ன? என்னைய தானே சொன்ன, எனக்கு தானே சொன்ன? ஆஹா, இந்த பரடியா நீ பேசுறதெல்லாம் ஒன்றும் சரியில்லை பார்த்துக்க.
டாக்டர் வந்துட்டாங்க.
ஆ, உன்னைய தான் இப்போ உள்ளே கூப்பிடுவாங்க. நான் சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்குல்ல? எல்லாத்தையும் நல்லா டீட்டெயிலாக கேட்டுக்கணும். அப்புறம் வீட்டுக்கு வந்து இந்த மாத்திரை எப்போ சாப்பிடணும், அது எப்போ சாப்பிடணும்னு யார்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கக்கூடாது. முதல்ல அந்த டாக்டர்கிட்ட நீ ஒழுங்கா மாத்திரையே சாப்பிட மாட்டேன்னு மாட்டி விடணும் பாரு.
அம்மா உள்ள வாங்க, டாக்டர் கூப்பிடுறாங்க.
கனி கனி பார்த்துட்டியா? சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்குல்ல? டாக்டர்கிட்ட எல்லாத்தையும் நல்லா விலாவரியாக கேட்டுட்டு வா. அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், இங்கே கொஞ்சம் வாயா.
என்ன சொல்லு?
திரும்பி வரையில அப்படியே நைஸா அந்த பிள்ளையோட பேர் நான் கேட்டுட்டு வா. பார்க்கறதுக்கு நல்லா அழகா கொண்டை போட்டுக்கிட்டு இருக்குடி. அந்த பிள்ளையோட கொண்டை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லு.
ஏன் நீயே போய் சொல்ல? பேர் என்ன, நீயே போய் கேள. ஆளை மூஞ்சி மாதிரி ஆளை மூஞ்சியும் பேர் கேட்டுட்டு வரணுமா இவனுக்கு? டாக்டர்கிட்ட சொல்லி உனக்கு விஷ ஊசி போட சொல்றாங்க. இது
அடி பாவி, எங்கேயாவது விஷ ஊசி போட்டு ஆளை காலி பண்ணிட்டாத. சும்மா ஒரு பேச்சுக்கு தாண்டி கேட்டேன். ஏண்டி எத்தனை நாளைக்கு தான் உன்னையே பாக்குறது? அப்படியே கண்ணுக்கு குளிர்ச்சியா நாலஞ்சு பொண்ணுங்களை பார்த்தா தானே மாமனுக்கும் கொஞ்சம் இதுவா இருக்கும்.
இருக்கும்பா இருக்கும் உனக்கு. ஆளை பாரு நல்ல ஆளை. போ பேசாம உட்காரு.
நீ போய் திரும்பி வர்றதுக்குள்ள அந்த பிள்ளையும் நானும் புரண்டாயிடுவான் பாத்துக்க.
என்னம்மா பண்ணி தொலை, யாருக்கிட்டையும் உத வாங்காம இருந்தா சரிதான். எங்க போனாலும் சில்மிசம். இவனை வச்சுக்கிட்டு என் மான மரியாதையே போகுது. ஐயோ கடவுளே.
சரி போ போ போ. புருஷன் கொஞ்சம் அழகா இருந்தா அப்படி இப்படி இருக்கத்தான் செய்வான். போ.
என்ன யாருமே கண்டுக்க மாட்டேன்ற அளவு. சூ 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 சூ. ஒருத்தையும் நம்மள திறம்பு கூட பார்க்கல. ஒருவேளை பேண்ட் சட்டை போட்டு வந்திருந்தா பக்கத்தில் வந்து நின்று பழுவுல எல்லாரும். கலை விட்றா விட்றா, இந்த புள்ளிகளுக்கெல்லாம் நம்மளோட அருமை தெரியாது. எப்படியும் கனி டாக்டர்கிட்ட போயிட்டு வர்றதுக்கு ஒரு அரை மணி நேரமாவது ஆகும். அது வரைக்கும் என்ன சும்மா அந்த செவுத்தியாக வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க முடியும்? அந்த பிள்ளைகிட்ட எதுவும் பேச்சு கொடுக்கலாமா? Hello, excuse me madam, what is your name? My name is K K K Kalaiyarasan.
Sir, உங்களை உள்ள டாக்டர் கூப்பிடுறாங்க, போங்க.
Oh madam, என்னங்களா? ஆ ஓகே ஓகே ஓகே. நீங்களும் கூட வருவீங்கல்ல?
ஆ வருவோம் வருவோம், போங்க.
சில்லிக்கோல் நான் செய்த குறும்பு தக்கு தக்கும் தக்கு தக்கும் உண்டாச்சி கரும்பு திந்தாக்கும் திந்தாக்கும். இந்த படத்துல எல்லாம் பிள்ளைய காட்டுற மாதிரி நம்மளுக்கும் ஸ்கிரீன் போட்டு காட்டுறதுக்கு தான் கூப்பிடுவாங்க.
மேம், இவங்க தான் உங்களோட ஹஸ்பண்ட். வாங்க சார், நீங்கள் எந்த ஹாஸ்பிட்டலில் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க? கவர்மெண்ட் ஜிஹெச்சில் தான் மேம். அதுக்கு பிறகு வேற எங்கேயும் ஸ்கேன் பார்க்க போனீங்களா? ஆ, ஜிஹெச்சில் ஒரு 2 முறை போனோம். அவங்க வந்து பிளாடர் இன்னும் எம்டியாகவே இருக்குன்னு சொன்னாங்க டாக்டர். என்னம்மா நீங்கள் படிச்ச பொண்ணு மாதிரி இருக்கீங்க, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கக்கூடாதா?
ஏம்மா என்னாச்சு? எதுவும் உடம்புக்கு பிரச்சனையா?
இப்போ என்னன்னா குழந்தை எதுவும் இருக்கிற மாதிரி தெரியல எங்களுக்கு. என்ன மேம் சொல்கிறீங்க? அன்னைக்கு ஹாஸ்பிட்டலில் குழந்தையோட இதய துடிப்பெல்லாம் காமிச்சாங்களே, அதுதான் எங்களுக்கு சந்தேகமாக இருக்குது. உங்களுடைய நோட்டில் எல்லாமே எழுதியிருக்காங்க, இதய துடிப்பும் எழுதி தான் இருக்காங்க. ஆனால் இப்போ ஸ்கேனில் எதுவும் குழந்தை தெரியலையேம்மா. சரி, நான் வந்து உங்களுக்கு டேப்லெட் எழுதி கொடுக்குறேன். டேட் வந்ததும் திரும்ப ஹாஸ்பிட்டலுக்கு வாங்க. இல்லை அப்படியே உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சுன்னா வேறு இடத்துல ஸ்கேன் பாருங்க, பிளட் டெஸ்ட் ஒன்று இருக்குது, அதில் செக் பண்ணி பாருங்க. இல்லை இன்னும் ஒரு 20 நாள் கழிச்சு வந்து எங்ககிட்ட காமிங்க. ஆல்ரெடி இப்போவே 60 நாள் கிட்ட ஆயிடுச்சு. இனிமேலும் டிலே பண்ணுறது உங்களுக்கு தான் ஹெல்த்துக்கு கொஞ்சம் பிரச்சனை. என்ன மேம் இப்படி சொல்கிறீங்க? அந்த ஹாஸ்பிட்டலில் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன், குழந்தை இதய துடிப்புலாம் கேட்குது, நல்லா இருக்குன்னு தானே சொன்னாங்க. ஆமாம்மா, ஒரு சில நேரத்தில் போலி கர்ப்பமும் உண்மையான கர்ப்பமும் ஒரே மாதிரியே இருக்கும். அதாவது எக்டோபிக் ப்ரெக்னன்சின்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கிறதுக்கும் நம்ம உண்மையாக கர்ப்பமாக இருக்கிறதுக்கும் எல்லாமே ஒரே மாதிரி அறிகுறி தான் இருக்கும். இப்போ உங்களுக்கு இருக்கிறது அதுதான் முத்துப்பிள்ளை கர்ப்பம்னு சொல்லுவாங்க தமிழில். நர்ஸ் இவங்களோட டேப்லெட்லாம் எழுதி தரேன், உங்கள்கிட்ட கொடுத்துட்டு ஃபீஸ் வாங்கிட்டு அனுப்புங்க. நீங்கள் எதுக்கும் ஒரு 10 டேஸ் வெயிட் பண்ணுங்க. வெயிட் பண்ண பிறகு வேணா திரும்பவும் செக் பண்ணி பார்க்கலாம். சரிங்க மேம்.
என்னடி கண்ணே டாக்டர் எப்படி சொல்லிட்டு போறாங்க? நம்ம புள்ள நல்லா இருக்கும், கை கால்லாம் வளர்ந்துருக்கும்னு எம்பிட்டு ஆசையா இருந்தா கடைசியில் இவங்க பிள்ளையே இல்லை வயிற்றுலன்னு சொல்றாங்க.
மாமா, நீ எதுக்கும் ஃபீல் பண்ணாத, கடவுள் கண்டிப்பாக நம்மளை கைவிட மாட்டார். இவங்க தான் 10 நாள் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்கல்ல, வெயிட் பண்ணி பார்க்கலாமே.
சரி வா, வீட்டுக்கு கிளம்பலாம்.
மாமா, முதல்ல இந்த மாதிரி இருக்காத மாமா, நமக்கு எல்லாம் நல்லதாக தான் நடக்கும்.
என்ன கனி, கஷ்டத்துக்கு மேலே கஷ்டம் நமக்கு வந்துக்கிட்டே இருக்கு. வாழ்க்கையில முன்னேறதுக்கான வழியே இல்லையா?
மாமா, மறுபடியும் மறுபடியும் எப்படி பேசுகிற பத்தியா? நீ தான் கவலைப்படாத, இன்னும் 10 நாள் கழிச்சு பார்க்கலாம்னு சொல்கிறோம்ல, அதெல்லாம் ஒன்றும் ஆகாது மாமா. இப்போ அவங்க கொடுக்குற மாத்திரையெல்லாம் நான் போட மாட்டேன்.
சரி வா போகலாம், மற்றது அப்புறமா வீட்டுக்கு போய் பேசிக்கலாம் வா.
மாமா, நீயும் ஃபீல் பண்ணா நான் என்னடா பண்ணுறது? ப்ளீஸ் மாமா, இந்த மாதிரி இருக்காத, கொஞ்சம் சிரிச்ச மாதிரி இரு. இந்த பாரு, அந்த நர்ஸு பிள்ளை பாரு, உன்னை பார்த்துக்கிட்டே இருக்க. நீ சிரிச்சா தானே அழகாக இருப்ப.
வாடி.
தங்கம், இங்கே பாரு பட்டே,
அம்மா வாமா போகலாம்.
செல்லப்பிள்ள
வீட்டுக்கு போய் எதுவும் சமைச்சிக்கிட்டுலாம் கிடக்க வேணாம். போகும்போது 2 இட்லி வாங்கிட்டு போயிடுவோம்.
வேண்டாம் மாமா, ஏன் காசு வீணா செலவு பண்ணிக்கிட்டு? இந்த பாரு இப்போவே 2000 ஆயிடுச்சு. காசு ஏன் மாமா வெட்டியே செலவு பண்ணிக்கிட்டு? நான் போய் எதுவும் சேமியா செஞ்சு தரேன்.
நான் தான் இட்லி வாங்கிட்டு போகலாம்னு சொல்கிறேன்ல, வா.
என்ன இவர் அப்படியே மொத்தமாக உடஞ்சி போயிட்டாரு. நமக்கு குழந்தை பிறக்க போகுது அப்படின்ற ஒரு நம்பிக்கை மட்டும்தான் எங்களுக்கு பெரிய சந்தோஷமாக இருந்தது. இப்போ அதுவும் இல்லாமல் போயிடுமா? கடவுளே, நீங்கள் தான் எங்களுக்கு ஒரு நல்ல வழியை காட்டணும்.
ஏண்டி குமுதா, உன் தம்பிக்கார அந்த சீக்கு அந்த சிலுக்கு இழுத்துக்கிட்டு எங்கேயோ ஓடுனானே, இன்னும் ஆளை வந்து சேர காணோம். எங்க போனுச்சு ரெண்டும்? ஊரு சுத்த கிளம்பிடுச்சோல. பொழுதா போய் வீட்டுல இருக்கோம்னு கொஞ்சமாவது இருக்கா பாரு அவளுக்கு. அப்படியே கிளம்பிடுவா தினமும். எங்கேயாவது போனா போறாங்களாம்மா. உனக்கு அவங்கள பத்தி பேச்சு எடுக்கலன்னா தூக்கமே வராத. உனக்கு என்ன, நீ இன்னொரு வீட்டுக்கு வாழ போயிட்ட, இந்த வீட்டை பத்தி உனக்கு என்ன கவலை? பொட்டச்சி பொழுது போய் வீட்டை விட்டு வெளியே போனா வீட்டுல லட்சுமி எப்படி தங்குவ? அவ யாரு லட்சுமி? உங்க ஆயா. ஆளை மூஞ்சி பாரு. அவ வந்ததா இந்த மாதிரி எல்லாம் ராத்திரி நேரத்துல அங்கேயும் இங்கேயும் போக கூடாதுன்னு கண்டிஷனா சொல்லி வை. நான்லாம் சொல்ல மாட்டேன். ஏன் அவகிட்ட என்னைய கோத்து விட பாக்குறியா? ஏதோ நாங்க இருக்கிறது உனக்கு பிடிக்கல போல இருக்காதானே. ஏன் என்ன செய்வாளா? அவளுக்கு பயந்துகிட்டு நிக்கிறேன். பயம்லாம் இல்ல, நானும் உன்னைய மாதிரி அவகிட்ட சண்டை போட்டா என் நிலைமை என்ன ஆகும்? தெருவுல வர போறவளா ஆத்தாலும் மாவளும் சேர்ந்துக்கிட்டு மருமகளை அடிச்சு துரத்துறாளுன்னு சொல்ல மாட்டாங்க. உன் மருமலாச்சி நீயாச்சி, நாளைக்கு நீங்க ஒண்ணு சேர்ந்துக்குவீங்க. பிறகு உன் மருமகாரி உன் அம்மா கூட சேர்ந்துக்கிட்டு நீ தானடி என்னை அடிச்ச உதச்சேன்னு என் மேல எதுவும் அபாண்டமா போய் சொல்லுச்சுன்னா நான் என்ன பண்ணுவேன்? நான் மூணாவது மனுஷி மாதிரி இருந்துகிட்டு போறேன், அவ்வளவுதான். உன் குடும்ப பிரச்சனை உன்னோட வச்சுக்க, நான் தலையிட மாட்டேன். சரியான சிஞ்சாக்குதான் நீ. ரெண்டு பக்கமும் அப்படியே சாக்கா தட்டிக்கலாம்னு பாக்குற போல. ஆத்தல அவ என்ன பேச்சு பேசுறா? அவ வாயை உடைச்சு அவளை துரத்தாம எம்மாடி அவளுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு நிக்கிறிய? நீ இப்படியே பேசிக்கிட்டு நில்லு, பிறகு உன் மாமன்கிட்ட தான் உத வாங்கிட்டு நீ ஓட போற. அடிப்பனா அவன்? அடிப்பனா? மேல கைய வைக்கட்டும், அதுக்கு பிறகு தானே இருக்கு. இன்னொரு முறை அவன் என்னைய பேசட்டும், அவனை வீட்டை விட்டு துரத்துறானே இல்லையான்னு பாரு. போனா போதுன்னு இருக்க இடம் கொடுத்து வச்சிருக்க அந்த பயலுக்கு. வந்துட்டா பாரு, வந்துட்டா பாரு. இங்க நமக்கு முன்னாடி தான் ஒண்ணு இல்லாத ஆண்டு மாதிரி நடிக்கிறான் உன் நம்பிக்காரன். வெளியில போனா பொண்டாட்டிக்கு ஆள் மூலம் வாங்கி கொடுக்கறத பத்தியா டப்பா டப்பா தூக்கிட்டுல வருது ரெண்டும். நம்மளுக்கு செய்யறதுக்கு தான் உன் தம்பியால முடியாது போல. ஐயே, இது தொல்லை தாங்க முடியலடா. எலி எலி மருந்து இல்ல பெப்புக்கால இருந்து இதை வாயில போட்டு ஒட்டி விடுங்க. மாமியாக்காரின்னா என்ன கொடுமை பண்ணுவான்னு இப்பதானே எனக்கு தெரியுது. உனக்கு என் மாமியாரே பரவாயில்ல.
கனியா, சாப்பிட்டுட்டு பத்திரமா இரு, எதையும் பற்றி கவலைப்படாது சரியா? 6 இட்லி இருக்குடியே, ஒன்று கூட மிச்சம் வைக்கக்கூடாது, எல்லாத்தையும் சாப்பிடணும். பாசமாமா வேலைக்கு வர சொன்னாரு, நான் போகிறேன். போயிட்டு காலையிலே வந்துடுவேன்.
ஆ சாப்பிட்டுட்டு போயேன் மாமா, சாப்பிடாம போகிறேன்.
இல்லை கனியா, அங்கே போய் சாப்பிட்டுக்கிறேன். தனியாக தூங்குறதுக்கு உனக்கு பயம் இல்லைல்ல? இந்த செல்வி அக்காவை வேணா துணைக்கு கூப்பிட்டு விடவா?
இல்லை வேணாம் மாமா, நான் தனியாகவே படுத்துக்கிறேன்.
ஆ சரி, அப்போ நான் கிளம்பட்டுமா? பத்திரமா இரு, யாரும் எதுவும் சொன்னால் கூட அமைதியாக போயிடணும். நீ அடிக்கடி அடிக்கடி கோவப்படுறதால தான் டாக்டர் ஆஸ்பத்திரியில் இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆ வரேன், பத்திரமா இரு.
ஆ சரி மாமா.
குமுதா, நீ தான் இருக்கிய. என் வயித்துல வந்து சண்டை கன்றாவிக்கு பிறந்து இப்ப இருக்கிறவள பாரு. எங்க மாமனாரு மாமியாரு நாத்தனாருன்னு எல்லாரும் ஒன்னா இருந்தா நம்ம இஷ்டத்துக்கு இருக்க முடியாது, வாங்க முடியாது, தின்ன முடியாதுன்னு புருஷங்காரனுக்கு சொல்லி கொடுத்து வந்த ரெண்டா நாளே தண்ணி கொடுத்தா போயிடறாளுவே. ஒன்னா இருந்தா எல்லாருக்கும் ஆக்கி போட்டு செலவு பண்ணணும்ல. தனியா இருந்தா இந்த மாதிரி நல்ல கடையிலேயே வாங்கி திங்கல. நானா என் காலத்துக்கு நாள் இந்த மாதிரி கடையில வாங்குனது கிடையாதுடி. இங்க என்ன குடும்பம் எதுவும் நடத்துதா இல்ல சினிமா எதுவும் காட்டுதா? போறது என்ன வர்றது என்ன? பொழுது போன நேரத்துல பொம்பளை வெளில போக கூடாதுன்னு தெரியாது. என்னமா அதிசயமா ஆட்டெல்லாம் போட்டுக்கிட்டு நிக்குது, கேக்குறதுக்கு ஆள் இல்ல நினைப்பு. எம்மா பேசாம இருமா, ஆஸ்பத்திரிக்கு தான் போனாங்க. நேரத்தோட போனா என்ன? கொலைய பத்த வச்சு வீட்டுல சோறாக்க அவ்வளவு கஷ்டம். கடையில வாங்கி தின்னது கடையில. இப்படி நல்ல கடையிலே வாங்கி தின்னா குடும்பம் உருப்பட்டுரும். நல்லா முன்னுக்கு வரலாம், முன்னுக்கு. ஒழுங்கா குடும்பம் நடத்த துப்பு கிடையாது. வந்துருச்சு இப்பதான். என்னதான் சொல்லி கொடுத்து வளர்த்தாலோ தெரியல, பாவி சண்டாளி ஏன் கையில கொண்டு வந்து கட்டிட்டான். என்ன செய்ய, இதெல்லாம் கட்டிக்கிட்டு அழுவணும்னு என் தலை எழுத்து. எம்மா அவ இப்ப சத்தம் கட்டாம போறத பார்த்தா நாளைக்கு உன் மாவங்கிட்ட சொல்லி கொடுத்து பெரிய ராவடி பண்ணிடுவாமா. சொல்லட்டுமா? சொல்லட்டும், அந்த பையனுக்கும் சேர்த்துதான் சொல்றேன். ஏன் நான் அரைப்படி அரிசி போட்டு ஆக்கி ரெண்டு பேரும் சாப்பிடுறதுல என்னவா? என்னமா கடையில வாங்கி தின்னுதுவே அம்புட்டு கஷ்டமாவா இருக்கு? இல்ல வீட்டுல அவ்வளவுதான் வேலை செய்யுதே? துப்பு கட்டவ துப்பு கட்டவ. என்னமோ நேரமா இருக்குன்னு கடையில வாங்கிட்டு வந்து கொடுத்துருப்பான். அவன் பொண்டாட்டிக்கு தானே வாங்கிட்டு வரான். உனக்கு என்ன? ஏட்டி, எத்தனை நாள் ஆட்டக்காரி முடியாம படுத்திருப்பேன். அப்பலாம் இந்த இல்ல பச்சை தண்ணி வாங்கிட்டு வரேன்னு சொன்னா வாங்கிட்டு வந்து தருவானா அவன்? இப்ப பொண்டாட்டிக்கு உளுந்து உளுந்து செய்யறான். மேலுக்கு முடியலனாலும் கறி என்ன, மீன் என்ன, முட்டை என்ன, நல்ல வகை வகையா செஞ்சு வச்சாதானே திம்பாவன் தம்பி. இப்ப பொண்டாட்டிக்கு சோறு குழம்பு ஆக்க தெரியலன்னதும் கடை கடையா ஏறி வாங்கி தரானே. இப்ப அவ கடையில வாங்கிட்டு திங்கிறதெல்லாம் உனக்கு பிரச்சனை கிடையாது. உன் மாவன் உனக்கு வாங்கிட்டு வந்து தரல அதானே? அவகிட்ட வாங்கி வேற திங்குறாங்க. வக்கத பைய வக்கத பைய இதுக்கு எப்படி மரியாதை இல்லாத உள்ள போறா பாரு. அமுக்குனி அமுக்குனி வாயை திறந்து எதுவும் பேசுறாளா பாரு. ஆமா, அவ வாயை திறந்து எதுவும் கேட்டா வா வாயாடி என்ன வாயடிக்கிறான்னு சொல்ற. அவ வாயை முடிக்கிட்டு போனாலும் அமுக்குனிங்கிற. நீ என்னதான் நீ ஜென்மமோ எனக்கு தெரியல. உன் மாமியார்கிட்ட எல்லாம் நீ எப்படித்தான் காலம் தண்ணி இருப்ப? ஏண்டி என் மாமியானே பத்திரமாத்த தங்க மட்டும் வச்சிருந்தது. நான் உட்காந்த இடத்துல சோறு போட்டுட்டு வந்து தரேன் தெரியுமா? அப்படி இருந்த நீ தான் மரமோல அப்படியே தாங்க தாங்கன்னு தாங்குற பாரு. அவ தெரியல, அத அவ ஒழுங்கா இருந்தா நான் எப்படி எல்லாம் பண்ண போறேன்? வேலைக்கு போயிருக்கானா வேலைக்கு? எத்தனை நாள் நம்ம சொல்லிருப்போம், எடா போடா வேலைக்கு, தா பாத்து தம்பி வேலைக்கு கூப்பிடறாருன்னு சொன்னமா இல்லையா? அதிசயமா பத்தா அவனுக்கு அறிவு வந்திருக்கான். இவ்வளவு நாள் நம்மள அவனுக்கு சொன்னது என்ன மண்டையில ஏறல போல. அவனுக்கு குடும்பம் வச்சு குட்டி ஆயிடுச்சு, அதனால அவன் வேலைக்கு போறான். இங்க நல்லா ஒழுங்கா இருக்கிறவனே நீ கெடுத்து விடுற போல இருக்கு. இப்படியே பேசிக்கிட்டே நில்லு, போற போக்குல அவன் என்ன பண்ண போறான்னு பாரு. நல்லா இருக்கிறவன நாசமாக்குறது நீதாம்மா. சரி, ஏதோ ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கிறாங்களே சண்டை இல்லாம, அதை பார்த்து சந்தோஷப்பட்டு போம்னு இல்ல உனக்கு. கல்யாணம் பண்ண பிறகு மோ மோ மோவன் அவனையே பிடிச்சுக்கிட்டு தொங்குனா அப்ப அந்த புள்ள நிலைமை என்ன ஆகும்? பொம்பளைங்க எப்படி கல்யாணத்துக்கு அப்புறம் ஆத்தாப்பனை மறக்கிறாங்களோ அந்த மாதிரி ஆத்தாப்பனும் மௌனை கட்டி கொடுத்த பிறகு மௌன் ஒரு மறந்துடணும். அம்மா மேல மௌனவ என்னதான் கல்யாணத்துக்கு முன்னாடி உசுரா இருந்தாலும் கட்டிக்கிட்ட பிறகு பொண்டாட்டி தான் அவனுக்கு எல்லாம். அதை புரிஞ்சுக்க முதல்ல. ஆமா, எனக்கு அறிவு சொல்ல வந்துட்டா இவ. உன் குடும்பத்தை பார்க்க தூப்பு இல்ல, நீ என் குடும்பத்தை பத்தி சொல்றியா? அப்படியே உடனே என்கிட்ட வராத, நான் போய் சாப்பிட்டுட்டு தூங்குறேன். பா பா பா, நான் போய் ஏக்கா உள்ள டிவி பார்த்துட்டு வரேன். உன் மருமகன் கட்டி தனியா தூங்குறேன், விட்டுட்டு போறேன். இங்கே பேசாம படு, அவனும் தான் இல்ல. அந்த புள்ள பாவம் திடீர்னு ஏதோ உடம்புக்கு முடியலன்னு என்ன செய்ய? ஏன் ஏன் மத்ததுக்கெல்லாம் வாய் கிழிக்குது இல்ல? தனியா அவளே எல்லாத்தையும் பாத்துக்கிட்டோம். என்னம்மா போ, நான் போறேன். உன் மருமகளாச்சு, உன் பேர பிள்ளையாச்சு, எதுவும் ஒண்ணுன்னா உனக்கு தானே, எனக்கா? ஆ, எனக்கு பாத்துக்க தெரியும், போ. அதானே பார்த்தேன், நீயாச்சும் மருமகளை விட்டு கொடுக்கறதாச்சு. போ, அந்த ரூமுக்கு முன்னாடி போய் படுத்துக்கலாம் வா ரெண்டு பேரும். அவ தனியா இருக்க பயப்படுவா. சீக்கிரம் சோத்து தின்னுட்டு வா போலாம். அவளுக்கு எதுவும் வேணுமான்னு கேளு. ஆஸ்பத்திரிக்கு தானே போனா, என்ன சொன்னாங்க டாக்டர்னு போய் கேட்டுட்டு வா. ஆ, நான் கேட்டா என்ன சிரிச்சுக்கிட்டு பேசுவா அவ, என்னாலெல்லாம் கேட்க முடியாது. அடி போடி, கேளுடி சொல்லுவேன். அம்புட்டி தான் இருந்தா நீயே போய் கேட்டுக்க. ஆ, அந்த சிரிக்கிட்ட எவ பேசுவா? அவ ஒரு பொம்பளை, அவகிட்ட போய் பேசுறாங்க வேற. நீ என்னதான் நீ ஆளோ எனக்கு தெரியலம்மா. அப்படியும் சொல்ற இப்படியும் சொல்ற.